ஹாய் ஹலோ மேடர் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வெற்றிவேல் முருகன் அரோகரா. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம். மாதம் மாதம் விசாகம் நட்சத்திரம் வரும். வைகாசி விசாகத்தில் வர்ற நட்சத்திரத்தை வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் வந்து சிவபகவான் நெற்றியிலேருந்து நம்முடைய முருகப்பெருமான் நெருப்பாக தோன்றினார் என்றது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுகிறது இல்லையா? அந்த நாள் வந்து ரொம்ப ஸ்பெஷலான டே. நம்ம என்ன எவ்வளோ நாள் விரதம் இருந்திருப்போம். சஷ்டி விரதம், கிருத்தி கிருத்திகை விரதம், கார்த்திகை, அந்த மாதிரி விரதம்லாம் எடுத்திருப்போம். அதெல்லாம் தாண்டி நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஒரு நாள் என்னன்னு சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்முடைய முருகனுக்கு பர்த்டே. எப்படி பர்த்டே, ஹாப்பி பர்த்டே முருகா அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி வந்து எல்லாருமே ச சந்தோஷமாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் போயிட்டு பக்கத்தில் முருகன் கோயில் இருந்தால் போய் முருகன் கோயில் முருகன்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. வீட்டில் இருந்தாலும் பூஜை பண்ணுங்கள். நான் நேற்றையே சொன்ன லைவில் கூட சொல்லும் போது காலையில் நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ள நல்ல நேரம். அப்படி இல்லைன்னா ஒம்பதரை டு பத்தரைக்கு நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தை பூஜை பண்ணுங்கள். நானும் ஒம்பதரை டு பத்தரை உள்ள நல்ல நேரத்தில் தான் நானும் பூஜை பண்ணேன். சரிங்களா? முருகப்பெருமானுக்கு ஃபுல்லாக அலங்காரம் பண்ணிவிட்டு அவருக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள், முருகன் பிடிச்ச இன்றைக்கி நேற்று எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. மறிக்கொழுந்து கிடச்சிருச்சு. மறிக்கொழுந்து வச்சு ஐயனுக்கு பிடிச்ச செவ்வரளி மாலை, அப்புறம் மல்லிகைப்பூ எல்லாம் வச்சு சூப்பராக ஒரு பூஜை பண்ணியாச்சு. பர்த்டேக்கு அவருக்கு பிடிச்சது எல்லாமே வந்துடுச்சு. நெய்வேத்தியமாக வந்து பாருங்கள், எப்பயுமே நான் பண்ணுவேன் சஷ்டிக்கு. அதே மாதிரி நெய்வேத்தியமாக தேனும் தெனிமாவும் லட்டு வச்சுருக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். மெயினாக வந்து எல்லோரும் குழந்தை வரம் வேண்டி கேட்குறீங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாருமே நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்கள் இன்றைக்கி விரதம் இருந்து கண்டிப்பாக. சரிங்களா? எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். குழந்தை வரம் கேட்டு வேண்டி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் கே கிடைக்கும். கல்யாணம் தள்ளி போகிறவங்களுக்கு கல்யாணம் சீக்கிரம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கான பூஜையும் சேர்த்து எல்லாருக்கும் பண்ணிக்கோங்க வீட்டில். நீங்கள் போய் கோயிலில் போய் பண்ணாலும் சரி. சரிங்களா? அப்புறமா வந்து வியாபார விருத்தி எல்லாத்துக்குமே ஒரு நல்ல விசேஷமான நாள். சரிங்களா? ஒரு பால் வச்சுருக்கிறேன். நம்மளுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் பாருங்கள். அப்புறமா ஒரு பழம் வெத்தலை பாக்கு வச்சுருக்கிறேன். சிம்பிளானது தான். உங்களுக்கு ஒன்றும் பெருசாக பண்ணணும்னு கிடையாது. அதை தான் பண்ணணும், அவ்வளோ பழங்கள் வைக்கணும், அந்த பழங்களும் இந்த பழம் வைக்கணும் கிடையாது. மனதார வேண்டி முருகனுக்கு எது பண்ணாலுமே சூப்பராக தான் இருக்கும். நம்மளுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் பாருங்கள். நம்மளுடைய சாய் மடம் இதுதான். நான் இன்றைக்கி பூஜை போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கண்டிப்பாக எல்லோரும் நல்லாயிருக்கும். எல்லாம் நன்மைக்கே, எல்லா புகழும் முருகனுக்கே சேரும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு இன்றைக்கி வந்து முருகனோட பர்த்டேங்கிற போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நம்ம வந்து கடவுளுக்கு பர்த்டே கொண்டாடுறது வந்து ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? அதனால் எல்லாருமே போய் முருகன் பெருமானை வேண்டிக்கோங்க. சரிங்களா? கோயிலுக்கு போக முடியாத வீட்டிலேயே வேண்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வீட்டில் தான் கும்பிட்டுட்டேன். எல்லாருக்குமே எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் எனக்கு குழந்தை வரம் கேட்டு எனக்கு ஆசீர்வாதம் சொல்கிறீங்க. எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன். எல்லாருக்குமே நல்லது நடக்கும். நேற்று கூட ஒருத்தவங்க லைவில் சொன்னாங்க, அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட நான் பேசினேன், எனக்கு குழந்தை கிடச்சிருச்சு. இப்போ நான் அஞ்சு மாதமும் உங்களை ட்ரை பண்ணிட்டே இருக்கிறேன், உங்களை உங்களோட லைவ் எனக்கு கிடைக்கல, இன்றைக்கி கிடச்சிருச்சு. அஞ்சு மாதமாக இருக்குது. குழந்தை பிறந்து அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. இனியவள்னு சொல்லிட்டு ஒரு பெண் குழந்தைன்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அது எல்லா பொருளும் முருகனுக்கு தான் போய் சேரும், சரிங்களா? என்னை நம்பி ஒன்று கேட்குறீங்க, நான் சொல்லும் போது உங்களுக்கு அது வந்து நடந்திருக்குங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கணும், சரிங்களா? நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் கிடச்சி எல்லா சகல சௌபாக்கியம் கிடச்சி சுபிக்ஷமாக எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு நான் அந்த திருச்செந்தூர் முருகன்ட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே நடக்கும், சரிங்களா? எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மறிக்குழந்து கிடச்சிச்சு இன்றைக்கி பாருங்கள், மறிக்குழந்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மறிக்குழந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் எனக்கு கிடைக்காது, என்னன்னு தெரியல. நேற்று எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்தாங்க. அது எனக்கு ரொம்ப சு நல்லா இருந்தது. பார்த்தீங்களா, மறிக்குழந்து கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறிக்குழந்து வச்சுருக்கேன். மல்லிகைப்பூ, அவருக்கு பிடிச்ச செவ்வரளி மாலை எல்லாமே போட்டிருக்கிறேன். அது மாதிரி நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச பக்கத்தில் செவ்வரளி மாலை வந்து பக்கத்தில் வீட்டு செடியிலே இருக்கும். அது மாதிரி தான் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய புஷ்பம் தான் அது. அந்த பூக்கள்லாம் அதெல்லாம் வச்சு நைவேத்தியமாக கொடுத்து இது பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள், சரிங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Thank you so much.